ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான இறால் குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போதும் மாங்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு செஞ்சு சாப்பிட்லன்னா இது மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ எறா வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளக்குள்ள பிளாக் கலர் இன்டெஸ்டைன் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து ஓரமாக வச்சாச்சு. அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு வந்து சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் சோம்பையும் போட்டாச்சு. கடுகு இருந்தால் கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதோட ஒரு பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. அதோட மூணு பற்கள் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போடுறதா இருந்தால் இஞ்சி பூண்டு கூட ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வந்து கொஞ்சம் வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்ட பின்னாடி ரெண்டு தக்காளி வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இதோட சேர்த்துக்கிட்டேன். இதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு வெங்காயம் தக்காளிலாம் நல்லா கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். அதோட மஞ்சப்பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடியும் சேர்த்தாச்சு. அதோட காரத்துக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் காரப்பொடியும் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து மல்லிப்பொடி, மல்லிப்பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு மசாலா பச்சை வாடை போகிறதுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதோட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகா பொடி இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில், அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்ட பின்னாடி ஒரு முருங்கைக்காயும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த பச்சை வாடெல்லாம் இப்போ நல்லா போகட்டும். அதோட வந்து இந்த முருங்கைக்காவும் இப்போ இதில் லைட்டாக அப்படி குக் ஆகணும். அது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நான் மாங்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த மாதிரி நீட்ட மாங்காயில் வந்து நம்மளுக்கு வந்து நாலு பீஸ் நான் எடுத்துக்கிட்டு கட் பண்ணிக்கிட்டேன். அதோட குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த உப்பு காரம் இதெல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் சேர்ந்து குக் ஆகட்டும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா குக் பண்ணிக்கிறலாம். மூடி இருந்தால் மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம திறந்து பார்த்தோம்னா நல்லா தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. முருங்கைக்காவை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, நல்லா வெந்துருச்சாண்டு. அதோட வந்து இப்போ நான் கால் கிலோ எறா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அதை இதோட சேர்த்துக்கிட்டேன். நல்லா தண்ணியெல்லாம் இருத்துட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. அதோட புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி சேர்த்துக்கலாம். இதில் நல்லா புளிப்பு காரம் ப்ளஸ் போட்டு சாப்பிடணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க, சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. உப்பு கொஞ்சம் குறவாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நல்லா ஒன்றா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். ஏன்னா புளி தண்ணி ஊற்றிக்கிறனால நல்லா கொதிக்கட்டும்.
அதோட தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா திக்கான பாலாக எடுத்து இதோட கடைசியாக சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே லைட்டாக தேங்காய் நல் தேங்காய் இதில் சேர்ந்துட்டு நல்லா சூடாயிட்ட பின்னாடி அடுப்பு ஆஃப் பண்ணால் சுவையான குழம்பு ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டண்ட்டாக அப்போக்கப்போவே வந்துடும். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.